புதுச்சேரி, காரைக்கால் மாவட்டங்களில் 2000 குடும்பங்களுக்கு இலவச மனைப்பட்டா வழங்கப்படும் என்று ஆதிதிராவிடர் நலத்துறை அமைச்சர் சாய் ஜே சரவணகுமார் தெரிவித்துள்ளார். புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் வடக்கு தொகுதிக்குட்பட்ட எம்ஜிஆர் நகர் பறவைப்பேட் பகுதியில் ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை மற்றும் பாட்கோ கழகம் மூலம் 1,96,00,000 ரூபாய் செலவில் தார் சாலை அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை நடைபெற்றது. இதில் புதுச்சேரி குடிமைப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் BRN Thirumurugan, Puducherry ஆதிதிராவிடர் நலத்துறை அமைச்சர் சாய் ஜே சரவணகுமார் ஆகியோர் கலந்து கொண்டு சாலை பணியை அடிக்கல் நாட்டி தொடங்கி வைத்தனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் சாய் ஜே சரவணகுமார், காரைக்கால் மாவட்டத்தில் ஆதிதிராவிடர் நலத்துறை மூலம் கடந்த 3.5 ஆண்டுகளில் 20 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் பல நலத்திட்டங்கள் நிறைவேற்றப்பட்டுள்ளதாகவும் கூறினார். புதுச்சேரி, காரைக்கால் மாவட்டங்களில் 2000 குடும்பங்களுக்கு இலவச மனைப்பட்டா விரைவில் வழங்கப்படும் எனவும், இதற்காக புதுச்சேரி மற்றும் காரைக்கால் மாவட்டங்களில் 30 ஏக்கர் நிலம் கையகப்படுத்தப்பட உள்ளதாகவும் அமைச்சர் சாய் ஜே சரவணகுமார் தெரிவித்துள்ளார்.
தற்போது 80% ஆதிதிராவிட மக்களுக்கும் 20% ஏழை மக்களுக்கும் கிட்டத்தட்ட 2000 பேருக்கு பட்டாய் மனப்பட்டா அழைக்கிற அளவுக்கு இன்னும் 6 மாத காலங்களில் கொடுக்கப்படும். 30 கோடி ரூபாய் அதற்காக ஆதிதிராவிட தலைவர் மூலமாக 36 கோடி ரூபாய் செலவிடப்பட்டுள்ளது.